சட்டம் ஒரு பார்வை யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு வழக்கறிஞர் குணசேகரனின் அன்பு வணக்கங்கள். சமீபத்தில் உச்சநீதிமன்றம் ஒரு சுவாரஸ்யமான ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. அதாவது சுதஸ்து துலியா மற்றும் நீதியரசர்கள் பிரசன்னா ஆகிய இரண்டு நீதிபதிகள் அடங்கிய பெஞ்ச் 2024 CTC volume 3 பக்கம் 543இல் இந்த தீர்ப்பு பதிவிடப்பட்டிருக்கிறது. இந்த தீர்ப்பினுடைய சாராம்சம் என்னவென்றால், ஒருவர் கிரைய உடன்படிக்கை செய்து கொள்ளுகிறார் இன்னொருவருடன். அவர் கிரயம் செய்து கொடுக்க மறுக்கிறார் இடத்தினுடைய உரிமையாளர். உடனே இந்த கிரைய உடன்படிக்கை செய்து கொண்டவர் ஒரு நிரந்தர உறுத்துக்கட்டளை பரிகாரம் ஒன்று தாக்கல் செய்கிறார். என்னிடத்திலே இவர் கிரைய ஒப்பந்தம் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார், ஆனால் சொத்தினை இவர் வேறொருவருக்கு விற்பனை செய்ய முயற்சிக்கிறார். அப்படி இவர் விற்பனை செய்யக்கூடாது, நான் தனியாக ஒரு ஸ்பெசிபிக் பர்ஃபார்மன்ஸ், அதாவது கிரயம் செய்து கொடுக்க வேண்டும் என்று ஒரு வழக்கை தாக்கல் செய்ய இருக்கிறேன். ஆகவே அதுவரை இவர் இந்த இடத்தை வேறொருவருக்கு விற்பனை செய்யக்கூடாது என்று ஒரு நிரந்தர உறுத்துக்கட்டளை பரிகாரத்திற்காக வழக்கு தொடர்ந்து அந்த வழக்கிலே ஒரு இடைக்கால உறுத்துக்கட்டளையும் பெற்று விடுகிறார். இப்ப அந்த நிலத்தினுடைய உரிமையாளர் என்ன செய்கிறார் அப்படின்னா, அன்னைக்கே, அதாவது என்னைக்கு அந்த உறுத்துக்கட்டளை பரிகாரம் கிடைக்கிறதோ அந்த அன்றைக்கே அவர் தன்னுடைய மகனுக்கு ஒரு விடுதலை பத்திரம் தன்னுடைய சொத்திலே எழுதி கொடுத்து விடுகிறார். இப்ப எக்ரிமெண்ட் போட்டவர் கேஸ் போட்டு ஒரு இடைக்கால ஸ்டே வாங்கிட்டார். ஆனா அந்த ஸ்டே வந்த அன்னைக்கே அந்த இடத்தினுடைய உரிமையாளர் இவருக்கு கிரயம் செய்து கொடுக்க கூடாது என்கின்ற நோக்கத்தோடு தன்னுடைய மகனுக்கு அவர் ஒரு விடுதலை பத்திரம் எழுதி கொடுக்கிறார். அப்ப அந்த மகன் முழு உரிமையாளர் ஆனதற்கு பிறகு வேறு ஒரு 2 பேருக்கு அதே தேதியிலேயோ அல்லது சில நாட்கள் கழித்தோ ஒரு கிரய பத்திரத்தை எழுதி கொடுத்து விடுகிறார். இப்ப இதெல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் இந்த கேஸ் போட்டார் பார்த்தீங்களா, எனக்கு கிரயம் செய்து கொடுக்க வேண்டும் என்று அந்த எக்ரிமெண்ட் ஹோல்டர் என்ன பண்றாரு, ஸ்பெசிபிக் பர்ஃபார்மன்ஸுக்காக எனக்கு கிரயம் செய்து கொடுக்கணும்னு இந்த இடத்தினுடைய உரிமையாளர் அப்பா, அவருடைய அந்த மகன் விடுதலை வாங்கியவர், அந்த இடத்தை கிரயம் பெற்ற 2 பேர், ஆக 4 பேர் பேர்லையும் ஒரு கேஸை போடுறார். அந்த கேஸை போட்டுட்டு அதில் அவர் என்ன கட்சி பண்றாருன்னா, அதில் இந்த இடத்தை விடுதலை எழுதி கொடுத்தவர், விடுதலை வாங்கி கொடுத்த அவருடைய மகன், இந்த கிரயத்தை எழுதி கொடுத்த ரெண்டு பேரும் எக்ஸ்பார்ட்டி ஆயிடுறாங்க. ஆனால் இந்த கிரயம் வாங்கினாங்க பார்த்தீங்களா, அந்த ரெண்டு பேரும் அதில் வந்து கட்சி பண்ணுறாங்க. அதில் வந்து அவங்க என்ன கட்சி பண்ணுறாங்கன்னா, எங்களுக்கு வந்து இடைக்கால உறுத்துக்கட்டளை இருப்பதோ அல்லது வழக்கு இருப்பதோ எங்களுக்கு தெரியாது, அதனால் நாங்கள் இந்த இடத்த வந்து தகுந்த பிரதிபிரயோஜனத்திற்காக வாங்கியிருக்கிறோம், அதனால் அந்த ஸ்பெசிபிக் பர்ஃபார்மன்ஸ் நாங்கள் கேட்டிருக்கிறோம் அப்படின்னு அவங்க சொன்னாலும் கூட அந்த ஸ்பெசிபிக் ரிலீஃப் ஆக்ட், ஏற்றதை ஆற்றும் பரிகாரம் கூறுகிற சட்டம் இருக்கிறது இல்லையா, அதனுடைய பிரிவு 41 படி நாங்கள் வந்து ஒரு நல்லெண்ணத்தினுடைய அடிப்படையிலே கிரயம் வாங்கியவர்கள், வழக்கு இருப்பது எங்களுக்கு தெரியாமல் நாங்கள் வாங்கிவிட்டோம் என்று ஒரு கட்சி செய்கிறார்கள். ஆனால் அந்த விசாரணை நீதிமன்றம் அந்த ஸ்பெசிபிக் பர்ஃபார்மன்ஸ், அதாவது அந்த இடத்தை வாங்குறாங்க பார்த்தீங்களா, அவங்க போட்டிருக்கிற அந்த சூட்டை வந்து தீர்ப்பை வந்து அவங்க உறுதி செஞ்சிடறாங்க. அதாவது வந்து இவங்களுக்கு வந்து இந்த ஸ்பெசிபிக் பர்ஃபார்மன்ஸ் பரிகாரத்தை வந்து அந்த விசாரணை நீதிமன்றம் வந்து கொடுத்துருது. இவங்க ரெண்டு பேரும் போனஃபைட் பர்ச்சேசர் அல்ல. யாரு இந்த இடத்த கிரையம் வாங்கினாங்க பார்த்தீங்களா, எக்ரிமெண்ட் ஹோல்டருக்கு சாதகமாக தீர்ப்பு வாங்கிட்டு இந்த இடத்த கிரையம் வாங்கினாங்க, இடத்த கிரையம் வாங்கின ரெண்டு பேரும் வந்து போனஃபைட் பர்ச்சேசர் இல்லை. அவங்க வந்து இந்த வழக்கு நிலுவையில் இருக்கிற போதே லிஸ்பெண்டன்சி 52 டிபி ஆக்ட் பிரகாரம் அவங்க இந்த சொத்தை வாங்கக்கூடாது. ஒரு சொத்து வழக்கு விசாரணையில் இருக்கிற போது அதை எந்த வில்லங்கமும் செய்யக்கூடாதுன்னு தான் அந்த பிரிவு 52 சொல்லுது. அது பிரகாரம் இவங்க கிரயம் வாங்கினது வந்து தப்பு, அதனால வந்து அவங்களுக்கு வந்து கிரயம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு தீர்ப்பு வழங்குது. அதே மாதிரி அதை எதிர்த்து மேல்முறையீடு பண்றாங்க மாவட்ட நீதிமன்றத்தில். அந்த நீதிமன்றமும் அவர்களினுடைய தீர்ப்பை உறுதி செய்கிறார்கள். இவங்க வந்து கேஸ் பெண்டிங்கில் இருக்கிறப்பவே வந்து இவங்க வந்து கிரயம் வாங்கியிருக்காங்க, அதனால வந்து அந்த கேஸ் போட்டவருக்கு தான் வந்து உரிமை இருக்கு, அவங்களுக்கு கிரயம் பண்ணி கொடுங்க அப்படின்னு தீர்ப்பு வழங்கிடுறாங்க. இப்ப இதை எதிர்த்து வந்து உயர் நீதிமன்றத்திற்கு வந்து வழக்கு போகுது. இப்ப உயர் நீதிமன்றத்தில் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த வழக்கை பார்த்துட்டு இந்த உறுத்துக்கட்டளை பரிகாரமும் அதே சமயத்தில் இந்த கிரயம் எழுதுறதும் ஒரே தேதியில் நடந்திருக்கு. அதே மாதிரி இந்த உறுத்துக்கட்டளை பரிகாரம் கேஸ் வந்து தள்ளுபடி ஆயிடுச்சு. இவங்க வந்து ஆஜராகாத காரணத்தினால, யாரு அந்த இடத்தினுடைய உரிமையாளர் விடுதலை எழுதி வாங்கின அவருடைய மகன் ரெண்டு பேரும் ஆஜராகாதனால வழக்கு தள்ளுபடி ஆயிடுச்சு. அதனால இந்த இடத்த கிரயம் வாங்கினாங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து போனஃபைட் பர்ச்சேசர், அவங்களுக்கு இது தெரிஞ்சிருக்கிற வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து இந்த கீழ்மை நீதிமன்றம் சொல்லியிருக்கு. என்ன அப்படின்னா, இந்த நிரந்தர உறுத்துக்கட்டளை பரிகாரம் கோரி யார் வந்து வழக்கு தொடுக்கிறார் பார்த்தீங்களா, அந்த டிகிரி ஹோல்டர் வந்து அவங்களுக்கு ஆஜரான வழக்கறிஞர் வந்து அந்த உறுத்துக்கட்டளை பரிகாரம் கொடுத்தது நீதிமன்றத்திற்கு கொடுத்ததை இவர்களுக்கு நான் சொல்லவில்லை, அதாவது இந்த கிரையம் வாங்கினாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு நான் சொல்லவில்லை அப்படின்னு சொல்லி அவரே வந்து ஒரு சாட்சியாக அவர் வந்து இந்த நீதிமன்றத்தில் வந்து சாட்சி சொல்றார். இது உயர்நீதிமன்றம் அவர் சொல்லலைங்கிற காரணத்தினால இந்த வக்கீல் வந்து நான் வந்து இடைக்கால உறுத்துக்கட்டளை இருக்கு, கேஸ் பெண்டிங் இருக்கப்பா, நீங்கள் கிரையம் பண்ணாதீங்க அப்படிங்கிறத வந்து நான் அவங்ககிட்ட சொல்லலை, அவங்களுக்கு அது தெரியவே தெரியாது, அதனால அவங்க போனஃபைட் பர்ச்சேசர் தான் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வந்து டிகிரி பண்ணிடுறாங்க. அப்போ அந்த கேஸ் போட்டவருக்கு கேஸ் தோத்து போயிடுது. இது மாதிரி எனக்கு கிரையம் பண்ணி கொடுக்கணும்னு ஒரு கேஸ் போடுறாரு, அவரு கேஸ் தோத்து போயிடுது. அதே மாதிரி அவர் வந்து உச்ச நீதிமன்றத்தை நாடுறாரு. உச்ச நீதிமன்றம் ஒரு ஃபைனல் கோர்ட்டு, அதில் தான் இந்த தீர்ப்பை வந்து சொல்றாங்க அந்த 2 நீதிபதிகள் அடங்கிய பெஞ்சு. நீங்க வந்து 1000 தான் இருந்தாலும் இன்ஜெக்ஷன் சூட்டு போட்டப்பவே அந்த இன்ஜெக்ஷன் அந்த உறுத்துக்கட்டளைங்கிறது கொடுத்த உடனேயே அது நிலுவையில் இருக்கிறது என்றுதான் அர்த்தமே ஒழிய, அந்த நிலுவையில் இருக்கிற போது இந்த வழக்கு நிலுவையில் இருக்கிறது என்கின்ற காரணத்தினாலே அந்த கிரையப்பத்திரம் அவர்கள் எழுதி வாங்கி இருக்க கூடாது. அதனால இந்த கிரைய உடன்படிக்கையின்படி இந்த இடத்தினுடைய உரிமையாளர்கள் அந்த கேஸ் போட்டாங்க பார்த்தீங்களா, அவருக்கு வந்து அந்த கிரயத்தை செய்து கொடுக்க வேண்டும் என்று ஒரு பரபரப்பான ஒரு தீர்ப்பை வழங்கி இருக்கிறது. நன்றி. வழக்கறிஞர் குணசேகர்.